தீம் என்ற சொல்லுக்கு தித்திப்பு என்ற ஒரு பொருள் இருக்கிறது, தீ என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. நல்லோருக்கு பக்தர்களுக்கு தித்திப்பாக இருக்கக்கூடிய அதே முருகன் அல்லோருக்கு தீயை போல் சுடக்கூடியவன், திருத்தக்கூடியவன். அதைத்தான் தீந்தமிழ், இதைத்தான் திருமுருகாற்றுப்படையும் சொல்கிறது. அந்த சூரியன் தோன்றும் போது என்ன ஆகிறது? உலகில் உள்ள இருள்கள் எல்லாம் அகல்கின்றன. அதை போல் முருகப்பெருமான் தோன்றும் போது அஞ்ஞானமாகிய இருள், தீமையாகிய இருள் அகல்கிறது. திருமுருகாற்றுப்படையிலே முதலிலே திருப்பரங்குன்றத்திலே தொடங்குகிறார். அதன் பொருள் என்ன? பரம் என்றால் மேலானது என்று பொருள். மேலான குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்திலே தான் இந்த திருமுருகாற்றுப்படை முதல் படை வீடாக வைத்து தொடங்குகிறார். இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து நாம் நீந்த வேண்டும் என்று சொன்னால், முக்தி அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த முக்தியாகிய படம், அந்த விளைவை தருபவன் நீ என்று முருகனிடம் சரணாகதி அடைய வேண்டும். அனைவருக்கும் அன்பு வணக்கம். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியே, நின்னுடை தண்டைக்கால் நம்பியே எப்போதும் கைதொழுவேன் நான். இது திருமுருகாற்றுப்படையில் வருகின்ற நக்கீரர் தனிப்பாடல். அதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். அன்பார்ந்த தெய்வ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். தெய்வ தமிழ் என்று பெயர் வைத்ததற்காகவே இந்த தொலைக்காட்சி நிலையத்தாரை நான் பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும். ஏனென்று கேட்டால், தெய்வ தமிழ், தமிழ் என்று சொன்னால் போதாதா, தெய்வ தமிழ் என்று சொல்ல வேண்டுமா என்று கேட்டால், இது அவ்வாறாகத்தான் ஆதி காலத்தில் இருந்தே இருக்கிறது. இந்த நாட்டிலே இரண்டு மொழிகள் மிகவும் பண்டை மொழிகள், தொன்மை வாய்ந்த மொழிகள். ஒன்று தேவ பாஷை என்று சொல்லக்கூடிய சம்ஸ்கிருதம், மற்றொன்று நமது தமிழ் மொழி. அதற்கு தெய்வத்தமிழ் என்று ஆன்றோர்கள் அந்த காலத்திலேயே பெயர் சூட்டியிருக்கிறார்கள். இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்த்தால் இரண்டும் சமமுடையதுதான். ஆனால் அதில் என்ன சிறப்பு என்று பார்த்தால், மதுரை மாநகரை டெம்பிள் சிட்டி, கோவில் மாநகரம் என்று சொல்வார்கள். அதே நேரத்திலே சிட்டி ஆஃப் டெம்பிள்ஸ் என்ற பெயரை பெற இரண்டு மாநகரங்கள் போட்டியிடுகின்றன. ஒன்று கும்பகோணம், மற்றொன்று காஞ்சிபுரம். அந்த இரண்டு நகரங்களிலுமே கோவில்கள் நிறைய இருக்கும். அதே நேரத்திலே மதுரையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த நகரங்களை விட குறைவாக இருந்தாலும் கூட அந்த மாநகரமே மதுரை மீனாட்சி அம்மன் உடனுறை சொக்கநாதர் சுந்தரேஸ்வரர் கோவிலின் காரணமாக அது கோவில் மாநகரம் என்று சிறப்பு படைத்தது. அதை போல தேவபாஷை என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருதத்திலே வேதம் இருக்கலாம், உபனிஷதங்கள் இருக்கலாம், புராணங்கள் இருக்கலாம், இதிகாசங்கள் இருக்கலாம். ஆனால் தெய்வத்தாலேயே உருவாக்கப்பட்டு சொல்லிக் கொடுக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்ட தெய்வ தமிழ் என்ற பெருமை நமது தமிழுக்கே உரியது. அது அந்த கோவில் மாநகரம் என்று சொல்லக்கூடிய மதுரை மாநகரத்திலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள் அல்லவா, அதிலே முதலாவது சங்கத்தின் தலைமை புலவராக இருந்தது இறையனார் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான். அதே முதல் சங்கத்திலே முருகப்பெருமானும் தலைமை புலவராக இருந்திருக்கிறார். இரண்டாவது சங்கத்திலே அகத்தியர் தலைமை புலவராக இருந்திருக்கிறார், சிவபெருமான் முருகப்பெருமானின் மாணாக்கர். மூன்றாவது சங்கத்தைச் சேர்ந்தவர்தான் தலைமை புலவராக இருந்த நக்கீரர். அவர் அகத்தியரின் மாணவர்கள் என்று சொல்லுவார்கள். அப் அப்படியாக வழி வழியாக தெய்வத்தின் வழியாக தெய்வ அருள் பெற்றவர்களிடம் கொடுக்கப்பட்டு வளர்ப்பிக்கப்பட்ட மொழி நமது தமிழ் மொழி. அதிலே திருமுருகாற்றுப்படையை பற்றி இப்பொழுது ஒரு தொடர் சொற்பொழிவாக ஆற்ற இருக்கிறேன். அதை வழங்குவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். இதனுடைய தலைப்பு திருமுருகாற்றுப்படையில் தீந்தமிழ் முருகன். தீம் என்ற சொல்லுக்கு தித்திப்பு என்ற ஒரு பொருள் இருக்கிறது, தீ என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. நல்லோருக்கு பக்தர்களுக்கு தித்திப்பாக இருக்கக்கூடிய அதே முருகன் அல்லோருக்கு தீயை போல் சுடக்கூடியவன், திருத்தக்கூடியவன். அதைத்தான் தீந்தமிழ், இதைத்தான் திருமுருகாற்றுப்படையும் சொல்கிறது. அது ஏன் திருமுருகாற்றுப்படைக்கு என்ன ஒரு பெருமை என்று பார்த்தால், சங்க இலக்கியங்களிலேயே முதலாவது நூல் என்ற பெருமை திருமுருகாற்றுக்கு படைக்கு உண்டு. சங்க இலக்கியங்களை மேல்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள் என்று பிரிப்பார்கள். மேல்கணக்கு நூல்களிலே பத்து பாட்டு, எட்டு தொகை. பத்து பாட்டிலே முதலாவதாக வரக்கூடிய பாட்டு இந்த திருமுருகாற்றுப்படை. முருகனை வைத்துத்தான் இந்த பாட்டிலேயே சங்க இலக்கியங்களிலேயே தொடங்குகிறார்கள். அதை மிக அழகாக சிவப்பிரகாச சுவாமிகள் சொல்கிறார். பாவுல் முந்துர நிற்கும் திருமுருகாற்றுப்படை மொழிந்தான் என்று நக்கீரரை சொல்கிறார். பாக்களிலே முதல் பா என்று சொல்லக்கூடியது திருமுருகாற்றுப்படை தான். இது முதல் பா. அது மட்டுமல்ல, சங்க இலக்கியங்களிலேயே இறைவன் திருப்பெயரில் அமைந்த ஒரே ஒரு நூல் என்றால் அதுவும் இந்த திருமுருகாற்றுப்படை தான். ஏன் அந்த திருமுருகனை வைத்து ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டால், தமிழ் தெய்வம் என்று சிறப்பித்து கூறப்படவன் படுபவன் இந்த முருகன். அதற்கு தமிழ் இலக்கணத்தோடு பொருந்தி வரக்கூடிய ஒரு சிறப்பு இருக்கிறது. தமிழ் என்ற சொல் மெல்லினம், இடையினம், வல்லினம் என்று மூன்றையும் கொண்டது, த மீகில். அதே போல்தான் முருகப்பெருமானுடைய பெயரும் மு ரு கு என்ற மூன்றும் மெல்லினம், இடையினம், வல்லினம் ஆகிய ஆகிய மூன்றையும் கொண்டிருக்கிறது. அதில் மற்றொரு சிறப்பு என்ன என்று பார்த்தால், முருகு என்ற சொல் மெல்லினத்தில் தொடங்கி இடையினத்தில் சென்று வல்லினத்தில் முடிகிறது. இதைத்தான் உலகின் பிறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பிறப்புக்கு அடிப்படையாக பிரபஞ்சத்தின் தோற்றத்துக்கு காரணமாக இருப்பது என்ன என்று கேட்டால் முக்குணங்கள் என்று சொல்வார்கள் முன்னோர்கள், முனிவர்கள். அது என்ன முக்குணம் என்று சொன்னால் தமஸ், ரஜஸ், சத்வம். தமஸ் என்பது மெல்லினம். எது நம்மை மயக்கக்கூடியது, இருள் நிறைந்தது, பற்று, பாசம், தன்னுடைய சுயநலம் ஆகிய மெல்லினம்.
கடைசியாக இருப்பது வல்லினம். மனத்தை அடக்கியது, நம்பிக்கை பெறுவது, இறை மீது பற்று கொண்டது, இறைவன் மீது பக்தி கொண்டது, இவையெல்லாம் வல்லினம். இடையிலே இருப்பது இடையினம். அது இரண்டுக்கும் இடைப்பட்டது. ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்துக்கு நம்ம கொண்டு செல்லக்கூடிய அந்த இடையாக இருப்பது. இந்த மூன்றும் கொண்டது அந்த முருகு என்ற சொல் இல்லையா? அதற்கு அப்படிப்பட்ட முருகன் என்பவன் மூன்றுமாக நிற்கிறான், நம்மை வழிநடத்துகிறான். நம்மை எல்லாம் மெல்லினமாக இருக்கக்கூடிய நம்மை நாம் இறைவனின் குழந்தைகள் தான், இறைவனின் அம்சங்கள் தான் என்று வழிகாட்டுவதற்காக, ஆன்மீக மேம்பாட்டை உருவாக்குவதற்காக இருக்கக்கூடிய ஒரு தனிப்பெரும் தெய்வம் என்பதால் தான் முருகனுக்காக, முருகன் கோவில்களுக்கு ஆற்றுப்படுத்துவதற்காக நக்கீரர் திருமுருகாற்றுப்படையை படைத்தார். ஆற்றுப்படை என்றால் ஆறு என்றால் வழி என்று பொருள். ஆற்றுப்படை என்றால் ஆற்றுப்படுத்துதல், வழிபடுத்துதல் என்று பொருள். முருகப்பெருமானுடைய கோவில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பக்தர்களையும் நல்லோர்களையும் வழிபடுத்துவதற்காக சொல்லப்பட்டது, இயற்றப்பட்டது இந்த திருமுருகு ஆற்றுப்படை. இந்த அறுபடை என்ற சொல்லிலும் கூட ஒரு சிறப்பு இருக்கிறது. முருகன் படை வீடு கட்டியிருப்பான். படை வீடு என்று சொன்னால் போர்த்தொழிலுக்காக இருக்கக்கூடியது படை வீடு. அது மட்டுமல்ல, படை என்ற சொல்லுக்கு ஆயுதம் என்று பொருள் உண்டு. அறுபடை என்றால் ஆறு ஆய் ஆறு படை, ஆறு ஆயுதம். மற்றொரு பொருள் அறு என்றால் அறுத்தல் என்று சொல்லியிருக்கிறது. படை என்றால் ஆயுதம். முருகன் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் எது? சக்தி என்று சொல்லக்கூடிய வேல் ஆயுதம். அது பக்தர்களின் துன்பத்தை அறுக்கக்கூடியது, அறியாமையாகிய அஞ்ஞானத்தை அறுக்கக்கூடியது, அதே நேரத்தில் ஆறுதலையும் தரக்கூடியது. ஆகையால் அதற்கு அறுபடை என்று பெயர். இந்த திருமுருகாற்றுப்படை என்பதுதான் பக்தி இலக்கியங்களுக்கெல்லாமே முன்னோடி. பின்னால் தோன்றிய தேவாரம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் இவையெல்லாம் தோன்றுவதற்கு முன்பே ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு அதற்கு முன்பாகவே, ஏறத்தாழ இரண்டாயிரத்தி இருநூறு இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தோன்றிய இலக்கியம் இந்த திருமுருகாற்றுப்படை. அது மட்டுமல்ல, பெரிய புராணத்துக்கும் கம்பராமாயணத்துக்கும் முன்னடி எடுத்து கொடுத்ததும் கூட இந்த திருமுருகாற்றுப்படைதான். எவ்வாறு? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று சிவபெருமானை தொடங்குகிறார் அல்லவா, புகழ்ந்து தொடங்குகிறார். கம்பராமாயணத்திலே கம்பன் மகாவிஷ்ணுவை எவ்வாறு போற்றி தொடங்குகிறார்? உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் என்று சொல்லி தொடங்குகிறார். இந்த உலகம் என்ற சொல் இந்த நிலப்பரப்பை சார்ந்தது மட்டுமல்ல, உலக உயிரினங்கள், உலக மனிதர்கள் அனைவரையும் என்று பொருள். இது நமது பாரத பண்பாடு, அதுதான் தமிழர் பண்பாடும். உலகமெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதை கருதுவதால் உலகத்தை முன்னால் வைத்து தொடங்குவது ஒரு மரபு. அந்த மரபை ஏற்படுத்தி கொடுத்தது திருமுருகாற்றுப்படை.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகில் உள்ள மக்கள் எல்லாம் நன்றாக இருக்கட்டும், யோகக்ஷேமம் வகாம் யகம், எல்லோரும் நன்றாக இருக்கட்டும் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அதைத்தான் முதன் முதலாக நக்கீரர் மிக அருகாக பாடுகிறார். உலகம் உவப்ப வளன் ஏர்பு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடல் கண்டாங்கு ஓ அரையுமைக்கும் சேன் விலங்கு அவிர் ஒளி உருணர் தாங்கிய மதன் உடை நோன்தாள் செருணர் தேய்த்த செல் உரல் தடக்கை மறியில் கற்பின் வானுதல் கணவன் என்று ஆறுமுகனை பற்றி முதல் ஆறு வரிகளில் இவ்வாறு அழகாக வர்ணிக்கிறார். இதன் பொருள் என்ன? தமிழ் எளிமையானதுதான், ஆனால் நமக்கு பழக்கம், பல சொற்களுடைய பழக்கங்கள் விட்டு போனதன் காரணமாக அது நமக்கு சரியாக புரிய மாட்டேன் என்கிறது. இப்பொழுது விளக்கம் தருகிறேன். உலகம் உவப்ப, உலகில் உள்ள எல்லா உயிரினங்களும் மகிழ்ச்சி அடையும்படியாக, வளன் ஏற்பு திருதரு, ஞாயிறு என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனானது மேருமலையை சுற்றி வலம் வருவதாக நமது முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது அவருடைய தோற்றம் அதுபோல் இருக்கிறது. பூமிதான் சூரியனை சுற்றுகிறது, ஆனால் நாம் இங்கிருந்து பார்க்கும் பொழுது அது சுற்றி வருவதைப் போல் தெரிகிறது. அது மேருமலையை சுற்றி வருகிறது. வளன் ஏற்பு திரிதரு. பலர் புகழ் என்று சொன்னால் பலரும் புகழ்ந்து போற்றக்கூடிய சூரியனை ஒருவர் இருவர் மட்டுமில்லை, இந்த மதத்தவர் அந்த மதத்தவர் என்றும் அல்ல, எல்லா மதத்தவரும் போற்றக்கூடியது இந்த பிரத்யட்சம் தெய்வம் என்று சொல்வார்களே, கண்ணுக்கு முன்னால் தெரியக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியது ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியன். அது அந்த கடலிலே தோன்றி உருவாகும் பொழுது அந்த நீல நிறத்தின் பின்னணியிலே அந்த சிகப்பு நிறமான அந்த சூரியன் தோன்றும் பொழுது அதனை வியந்து போற்றாதவர்கள் யாராவது இருக்க முடியுமா? அதை போல நீல நிற மயிலின் மீது அந்த சிகப்பு நிற உடைய அந்த தெய்வமாகிய முருகப்பெருமான் தோன்றுகிறான் என்று சொல்கிறார் நக்கீரர். அந்த சூரியன் தோன்றும் போது என்ன ஆகிறது? உலகில் உள்ள இருள்கள் எல்லாம் அகல்கின்றன. அதை போல் முருகப்பெருமான் தோன்றும் போது அஞ்ஞானமாகிய இருள், தீமையாகிய இருள் அகல்கிறது என்பது அதிலே உவமையாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஓ அறை இமைக்கும் சேன் விலங்கு அவிர் ஒளி என்று சொன்னால் கண் கொட்டாமல், ஓ அற என்றால் இடைவிடாமல், இமைக்கும் என்று சொன்னால் இந்த இடத்திலே பிரகாசிக்கும் ஒளிவிடும். சேன் விலங்கு அவிரொலி, சேன் என்றால் தூர தூரத்திலே இருக்கக்கூடியது. முருகப்பெருமான் சூரியன் எங்கோ வானத்திலே இருந்தாலும் கூட இந்த மண்ணிலே உள்ள ஒவ்வொரு துகளிலும் கூட அதனுடைய கிரணம் பட்டு ஒளிர்கிறது அல்லவா? அதே போல் எங்கே இருந்தாலும் கூட, நம்ம எல்லாம் தாண்டி இருந்தாலும் கூட கோடி சூரிய பிரகாசமாக ஒளிர்பவன் அந்த முருகப்பெருமான். அத்துடன் மட்டுமல்ல, அடியவர்களின் மனக்கண்ணிலே உள்ளிருந்து ஒளிர்பவன் என்பதைத்தான் அவிர் ஒளி, சேன் விலங்கு அவிர் ஒளி என்று சொல்லி இருக்கிறார். உருணர் தாங்கிய மதன் உடை நோன்தாள், மதன் என்றால் அழகு, உருணர் என்றால் தன்னை சார்ந்தவர்கள், தன்னை சார்ந்தவர்கள் தன்னை சரணாகதியாக அடைந்தவர்களை பாதுகாப்பதற்கென்றே நோன்தாள் என்றால் வலிமையான திருப்பாதத்தை கொண்டிருப்பவர். அதே நேரத்தில் அவரோட கை என்ன செய்கிறது தெரியுமா? செருணர் தேய்த்த செல் உரல் தடக்கை. செருணர் என்றால் பகைவர்கள், அவர்களை தேய்த்த அப்படியே அழித்து விடுகின்ற செல் உரல் தடக்கை, இடி போன்ற நீண்ட கை. இடி வானத்திலிருந்து வந்தாலும் பூமியில் இருக்கக்கூடியவர் மேல் பாய்கிறது அல்லவா, நீண்ட கையை போல. அப்படி எங்கே இருந்தாலும் தீமையை அதை பிடித்து பொசுக்கி விடுவார். அவருடைய கை தீமையை பிடித்து பொசுக்கும், தண்டிக்கும். அதே நேரத்தில் கால்களை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். அதுதான் தத்துவம். தப்பு செய்யும் போது அவர் பிடித்து தண்டிப்பார். ஆனால் நாம் தப்பு செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால், கடை தேற வேண்டும் என்றால் அவரது காலை சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் திருப்பாதத்தை முன்வைத்திருக்கிறார் அருண நக்கீரர். அடுத்ததாக ஒன்று சொல்கிறார், மறுயில் கற்பின் வான் முதல் கணவன். யாரை சொல்கிறார்? அந்த திருப்புறம் குன்றம் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் படை வீடு எதை பற்றியது? தெய்வானை திருமணம் அங்குதான் நடந்தது என்று முன்னோர்கள் சொல்லுவார்கள். ஆக மங்களகரமான தொடக்கத்தோடு இது தொடங்குகிறது. வான்முதல் என்றால் வாள் போல் ஒளி வீசக்கூடிய முகம் கொண்டிருக்கக்கூடிய தெய்வானையின் கணவன், மறுயில் கற்பன், மாசு மறுவில்லாத கற்புடையவன், அப்படிப்பட்டவருடைய கணவனாகிய தெய்வானையின் கணவனாகிய முருகன் என்று முருகனை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இதிலே ஒரு நுட்பம் இருக்கிறது. திருமுருகாற்றுப்படையிலே முதலிலே திருப்பரங்குன்றத்திலே தொடங்குகிறார். அதன் பொருள் என்ன? பரம் என்றால் மேலானது என்று பொருள். மேலான குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்திலே தான் இந்த திருமுருகாற்றுப்படை முதல் படை வீடாக வைத்து தொடங்குகிறார். அது மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம். அதற்குரிய கடவுள் தான் முருகப்பெருமான். அந்த குறிஞ்சியிலே தான் மலையிலிருந்து தான் நீர் பெருக்கெடுத்து வருகிறது, ஆறு தோன்றுகிறது. ஆறு எங்கெங்கு தோடி தோன்றி வழிநெடுகச் செல்கிறதோ அங்கெல்லாம் சமவெளிகளாகி அங்கெல்லாம் நாகரிகங்கள் வளர்ந்தன. நாகரிகத்தின் தோற்றுவாயாக இருக்கக்கூடிய ஆற்றுக்கு தோற்றுவாயாக இருக்கக்கூடியது அந்த மலைப்புறம். ஆகையால் தான் மலையின் தெய்வமாகிய பெருமானின் மைந்தனாகிய முருகப்பெருமானை சொல்லி திருமுருகாற்றுப்படையை படைத்திருக்கிறார் நக்கீரர். அந்த திருமுருகாற்றுப்படையில் திருப்பரம் குன்றம் என்று சொன்னால் மேலான குன்றம் என்று பொருள். அந்த மேலான இறைவனுடைய அம்சமாகத்தான், இறைவனுடைய செயலின் காரணமாகத்தான் நாம் எல்லாம் தோன்றி இருக்கிறோம். அதனால் தான் உலகம் உவப்ப உலக உயிரினங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக இரண்டாவது படை வீடு என்னவென்று பார்த்தால் திருச்சீர் அலைவாய். அது எங்கே இருக்கிறது? கடல் புறத்திலே இருக்கிறது. அது எதை குறிக்கிறது? பிறவி பெருங்கடலை குறிக்கிறது. அலைவாய் என்று சொன்னால் இந்த பிறவி பெருங்கடலிலே நாம் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து சீர்மை பெற வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும் என்பதால் அதை இரண்டாவது படை வீடாக வைத்தார். மூன்றாவது படை வீடு படம் நீ. இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து நாம் நீந்த வேண்டும் என்று சொன்னால், முக்தி அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த முக்தியாகிய படம், அந்த விளைவை தருபவன் நீ என்று முருகனிடம் சரணாகதி அடைய வேண்டும். அதனால் மூன்றாவது தத்துவம். நான்காவது திருவேரகம் என்று சொல்லக்கூடிய சாமி மலை. திரு ஏர் அகம். ஏக அகம் என்றால் உள்ளம், ஏர் என்றால் உழுதல், உழுவதற்கான ஒரு கருவி. இந்த அகத்தை உழுது இறைவனை வணங்கி நகத்தை உழுது செம்மைப்படுத்தி ஆன்மீக பயிரை விளைவிக்க வேண்டியது அவசியம் என்பதை உணர்த்துவதற்காக திரு ஏரகம். ஐந்தாவதாக இருக்கக்கூடிய படை குன்றுதோர் ஆடல். திருத்தணிகை என்று இப்பொழுது சொல்வார்கள். ஆனால் திருமுருகாற்றுப்படையில் சொன்னது திருத்தணிகை மட்டுமல்ல, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதை போல குன்றுதோர் ஆடல். அதன் பொருள் என்னவென்று சொன்னால், குன்றெல்லாம் முருகப்பெருமான் இருக்கிறான் என்று சொல்வதைப் போல குன்றாகிய நமது உடல்களிலெல்லாம் ஜீவாத்மாவாக அந்த இறைவனே இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குன்றுதோறாடல். இதை உணர்ந்து கொண்டு நாம் நல்ல காரியங்களை செய்யும் பொழுது கடைசியாக நிறைவாக வருவது எது? பழமுதிர் சோலை. பழம் என்றால் முக்தி, அது உதிர்க்கின்ற சோலை. முருகன் நமக்காக முக்தியை தருவான் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த வரிசையை அடுக்கி இருக்கிறார் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலே. திருமுருகாற்றுப்படையிலே இன்னும் பல சிறப்புகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் அடுத்தடுத்த நாட்களிலே காண்போம். அதுவரை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது உங்களது அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.